வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா SBO digital marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral, selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த 99941 04160 என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை
சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம், welcome back to Thirai talkies. Tamil cinema, serial மற்றும் என்டர்டெயின்மெண்ட் உலகின் லேட்டஸ்ட் மற்றும் சூடான செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுடுங்க. சமீப காலமாகவே திரைப்பிரபலங்கள் மத்தியில் உருவக்கேலி அல்லது Body Shaming என்பது ஒரு பெரிய விவாத பொருளா மாறியிருக்கு. நடிகை கௌரி கிஷனுக்கு நடந்த உருவக்கேலி விவகாரத்துல குஷ்பு, ரோகிணி, சின்மயி, ராதிகா உட்பட பல திரை நட்சத்திரங்கள் கடுமையா கண்டனம் தெரிவிச்சு நடிகைகளுக்கு ஆதரவா குரல் கொடுத்திருந்தாங்க. எந்த சூழ்நிலையிலும் நடிகைகளை உருவக்கேலி செய்யறதை ஏத்துக்க முடியாதுன்னு ஆணித்தரமா சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில்தான் நம்ம டிராகன் படத்துல ஹீரோயினா நடிச்சு தென்னிந்தியா முழுக்க பிரபலமான நடிகை Kayadu Lohar கிட்ட இந்த Body Shaming பத்தின கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அவர் கொடுத்த பதில் இப்போ சோஷியல் மீடியால செம வைரல். யார் இந்த Kayadu Lohar? அவரோட பதில் என்னன்னு பாப்போம். நடிகை Kayadu Lohar-ன் ஒரிஜினல் பெயர் பல்லவி. இவங்க முதன் முதலா கன்னட சினிமாவுல முகல் பீட் என்ற படம் மூலமா அறிமுகமானாங்க. ஆரம்பத்துல மாடலிங் பண்ணிட்டு இருந்தவங்க அசாம் மாநிலம் தேஸ்பூர்ல பிறந்து வளர்ந்து இப்ப பூனேல செட்டில் ஆகியிருக்காங்க. வெறும் 20 வயசுல நடிக்க வந்த கயாடுக்கு இப்போ 24 வயசு தான் ஆகுது. தமிழ், மலையாளம், கன்னடம், மராட்டி உட்பட பல மொழிகள்ல கலக்கிட்டு இருக்காங்க. வட இந்தியாவை சேர்ந்தவரா இருந்தாலும் நம்ம தமிழ் மொழியை இப்ப கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. டிராகன் படத்துல நடிச்சதுக்கு அப்புறம் இவருக்கு பட வாய்ப்புகள் குவிஞ்சுகிட்டு இருக்கு. அந்த வகையில இப்போ நடிகர் அதர்வாவுக்கு ஜோடியா இதயம் முரளி படத்திலயும் நடிச்சிட்டு இருக்காங்க. இப்படி பரபரப்பா இருக்கிற Kayadu Lohar சமீபத்துல ஒரு நிகழ்ச்சியில கலந்துகிட்டப்போ அவங்க கிட்ட இந்த Body Shaming பற்றி கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா?
நம்ம எங்க போனாலும் விமர்சனங்கள் வராம இருக்காது. அதிலிருந்து நம்மனால தப்பிக்கவும் முடியாது. ஆனா நாம மத்தவங்க மேல கருணையா இருக்க கத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து பேசிய அவங்க, ஒவ்வொருத்தரோட உடல் அமைப்பும் வேற வேறையா இருக்கும்னு நாம புரிஞ்சுக்கணும். எல்லாரும் ஒரே மாதிரி இருந்துட்டா தனித்துவம்னு ஒன்னே இருக்காது. அப்படி எல்லாரும் ஒரே மாதிரி இருந்துட்டா இந்த உலகமே போர் அடிச்சிரும் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்லியிருக்காங்க. எல்லார்கிட்டயும் அன்பு செலுத்துறதுக்கும் கருணை காட்டுறதுக்கும் நாம கத்துக்கிட்டா நம்ம உலக வாழ்க்கை இன்னும் எளிமையா இருக்கும் அப்படின்னு Kayadu Lohar சொன்ன இந்த பாசிட்டிவ் பதில் இப்போ நெட்டிசன்கள் மத்தியில பலத்த வரவேற்பை பெற்று வைரல் ஆகிட்டு இருக்கு. ரசிகர்கள் பலரும் அவங்களுக்கு ஆதரவா கருத்துக்களை பகிர்ந்துட்டு இருக்காங்க. உருவக்கேலி விவகாரத்துல கௌரி கிஷனுக்கு ஆதரவு பெருகிய நிலையில் சம்பந்தப்பட்ட யூடியூபர் மன்னிப்பு கேட்டாலும் இது மேடைத்தனம், போலி வார்த்தைகளால் வந்த மன்னிப்பு, என்னால் ஏற்க முடியாது என்று கௌரி கிஷன் திட்டவட்டமாக மறுத்தது குறிப்பிடத்தக்கது. இந்த Body Shaming பத்தி நடிகை Kayadu Lohar சொன்ன கருத்து மற்றும் கௌரி கிஷன் விவகாரம் பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, உங்க நண்பர்களோட share பண்ணுங்க, மறக்காம திரை டாக்கீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.